ருத்ரா.
மேடம், அம்மா கிட்ட கொஞ்சம் பேசணும் மேடம். அவங்க கிட்ட போனை கொடுக்குறீங்களா?
இல்ல வேலு, அம்மா உன்கிட்ட பேசினா நீ ரொம்ப இமோஷனல் ஆயிடுவ. அப்புறம் அம்மாக்கு ஏதாவது சந்தேகம் வந்து உன்னை எங்க இருக்க, எப்ப வருவேன்னு கேட்பாங்க. உனக்கும் பதில் சொல்றதுக்கு சங்கடமா இருக்கும்.
நீங்க சொல்றது சரிதான் மேடம். என்னால இந்த நிலைமையில அம்மா கிட்ட தெளிவா பேச முடியாதுதான். எனக்கு எங்க அம்மா குரலை கேட்கணும் போலவே இருக்கு மேடம்.
உனக்கு என்ன, அம்மாவோட குரலை கேட்கணும் அவ்வளவுதானே? சரி வேலு, நான் போனை கட் பண்ணல, நீ லைன்லயே இரு.
ஆ.
என்னம்மா, யார் போன்ல? என் மகனா?
ஐயோ இல்லம்மா, இது வேற ஒரு கஸ்டமரு ஆர்டர் சம்பந்தமா கால் பண்ணிருந்தாங்க.
ஓ,
ஏமா வேலு எதுக்காக கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருக்காரு?
ஏன்னா அவன் என் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காம்மா. அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டா எங்க அம்மாவை நம்மளால கவனிக்க முடியாதோ நினைச்சு அவனுக்கு பயம். ஆனா அவன் அத காரணமா சொல்லாம வேற ஏதேதோ சொல்லி கல்யாணத்தை தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கான்.
ஏமா உங்களுக்கு எப்படி அவர் இதனாலதான் கல்யாணம் வேண்டான்னு சொல்றாருன்னு தெரியும்?
என்னம்மா இப்படி கேக்குற? ஆயிரம் தான் இருந்தாலும் நான் அவன் அம்மாம்மா. ஒரு அம்மாவுக்கு தான் புள்ள எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அவன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு நல்லாவே தெரியும். அவன் பேசுறத வச்சே அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிருவேன். ஆனா அதுக்காக நான் அவனை அப்படியே விட்டுற முடியுமா? நான் வந்து அவன் கூட கடைசி வரைக்கும் இருந்துட முடியாதுல்ல. அவனுக்குன்னு ஒரு துணை வேணும்ல. எப்படியாவது அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ரஞ்சனி, நீயும் கொஞ்சம் அவன்கிட்ட எடுத்து சொல்லுமா. நீ சொன்னா அவன் கண்டிப்பா கேட்பான்.
சரிங்கம்மா, நான் அவர்கிட்ட பேசுறேம்மா. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் இதோ வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. பாப்பா, நேராச்சு, தூங்கலாமா?
ம் ம்
சரி பாட்டி.
வா வா.
ஹலோ வேலு, இருக்கியா?
மேடம் இருக்க மேடம்.
அம்மா பேசுனதெல்லாம் கேட்டியா? வேலு அழாத, எனக்கு கஷ்டமா இருக்கு.
இல்ல மேடம், நான் அழுவல.
வேலு, உன்னோட இந்த நிலைமைக்கு நான் தானே காரணம்.
ஐயோ மேடம், அப்படிலாம் சொல்லாதீங்க மேடம். அப்புறம் எனக்கு அது கஷ்டமாயிடும்.
இன்னும் ஒரு நாள் தான் வேலு, அதுக்குள்ள அந்த கொலையை பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சு உன்னை நான் கண்டிப்பா வெளியே கொண்டு வந்துருவேன். நீ நம்பிக்கையோட இரு.
வேலு, இன்ஸ்பெக்டர் வந்துட்டு போறாங்க, போதும் வேலு.
சரி வேலு, நீ தைரியமா இரு, நான் இருக்கேன்.
சரிங்க மேடம். இந்தாங்க சார்.
கதிர்,
வாங்க உட்காருங்க.
அதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்ல. கதிர், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் வந்தேன்.
என்ன விஷயம்? Anything emergency?
ஆமா கதிர், வைரவேலுவை வெளியே கொண்டு வர்றதுக்காக ஒரு காரியம் செய்ய போறேன். அதுக்கு நீங்க என் கூட கொஞ்சம் வரணும், முடியுமா?
என்ன செய்ய போறோம்?
அந்த குருவோட டெட் பாடியை தோண்டி எடுக்கணும்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? நம்ம எதுக்குங்க அதெல்லாம் செய்யணும், அதுவும் இந்த நேரத்துல?
அந்த டெட் பாடிய திரும்பவும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். எனக்கு என்னமோ அவன் கொலையில டவுட் இருக்கு. அவன் உண்மையிலேயே துப்பாக்கியால ஷூட் பண்ணதாலதான் இறந்துட்டானான்னு செக் பண்ணணும்.
இல்ல அதெல்லாம் சரிங்க. ஏங்க அதுக்குன்னு பாடியை தோண்டி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் அதை தெரிஞ்சுக்கணுமா? வேற எதுவும் வழி இல்லையா?
இப்போதைக்கு இருக்கிற ஒரே வழி இது மட்டும் தான் கதிர். வைரவேலுக்காக நான் இதை பண்ணதான் போறேன்.
இல்ல நான் அதுக்கு சொல்லலைங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு டாக்டர் வேணும். அதுவும் டீகம்போஸ் ஆன ஒரு பாடியை பண்றதுக்கு தனியா ஒரு எக்ஸ்பீரியன்ஸே வேணும். பாடியை தோண்டி எடுக்கிறதே இல்லீகல். அப்புறம் நமக்கு கிடைக்கிற டாக்டரும் கரெக்டாக கிடைக்கலன்னா எல்லாமே வேஸ்ட் ஆயிடுமேங்க.
அட டாக்டர் எல்லாம் இருக்காங்க, நாம அந்த பாடியை தோண்டி எடுத்தா மட்டும் போதும்.
இல்லை எதுக்கும் இன்னொரு தடவை யோசிச்சு முடிவெடுத்தா கொஞ்சம்.
உங்களால என் கூட வர முடியுமா முடியாதா?
எதுக்கு இவ்வளோ கோவம்னு தெரியல. அது சரி, கோவம் இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கும். குணம் இருக்கிற இடத்துல தான் அன்பு இருக்கும். அன்பு இருக்கிற இடத்துல தான் காதல் இருக்கும்.
என்ன கதிர் யோசிக்கிறீங்க?
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நாம் போகலாம்.
வாங்க போலாம், வாங்க.
இருங்க, வாங்க. என்ன பண்ண போகிறாங்களோ? எங்க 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 ஒரு நிமிஷம். ஓ, இப்போவும் நான் கேட்குறேன், நமக்கு வேற ஆப்ஷனே இல்லையா? இதை பண்ணியே ஆகணுமா?
கதிர், வேற ஆப்ஷனை பிளான் பண்றதுக்குலாம் எனக்கு இப்போ டைம் இல்ல. இதுதான் இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன். குருவோட பாடிய இங்கதான் புதைச்சிருக்காங்க.
அதெல்லாம் சரிங்க, ஆனால் இதில் எது குருவோட சமாதின்னு நம்ம எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
யார் நீங்க? இந்த நேரத்துல எங்க வந்திருக்கீங்க?
எங்களை கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க இங்க என்ன பண்றீங்க?
அப்பா, நான் தான் இந்த இடத்துக்கு செக்யூரிட்டி.
சுடுகாட்டுக்கு செக்யூரிட்டியா? ரொம்ப தைரியமான ஆளா இருப்பார் போலயே.
அண்ணே, என் பேரு ருத்ரா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. ரீசெண்டா குருன்னு ஒருத்தரோட பாடிய இங்கதான் புதைச்சாங்க. அது எந்த இடம்னு காட்ட முடியுமா?
மா, எனக்கு இங்க இருக்கிறது யாரு இன்னாரெல்லாம் தெரியாதுமா.
ஓ,
நமக்கு எல்லாமே ஒண்ணுதாம்மா.
அண்ணே, நீங்க போட்டோவை பார்த்தா சொல்லுவீங்களா?
காட்டுக்க முயற்சி பண்றேன்.
ஒரு நிமிஷம். இதோ.
இது கொலைகேஸ்ல வந்து பாடி ஆச்சம்மா. அன்னைக்கு போலீஸ்ல வந்திருந்தாங்களே, அந்த பாடி எங்கதாம்மா புதைச்சாங்க. ஆனா இப்ப இங்க இல்லையே.
இல்லையா? என்னென்ன சொல்றீங்க?
ஆமாமா, நேத்து தான் ஒரு லேடி போலீஸும் ஒரு ஆபீசரும் வந்தாங்க. அந்த பாடியை புதைச்ச இடத்துல இருந்து தோண்டி எடுத்துட்டு போயிட்டாங்கம்மா.
யாரு வந்து எடுத்துட்டு போனாங்க?
அது வந்து அவங்க குடும்ப முறைப்படி பாடியை எரிக்கணுமா. ஆனா மாத்தி புதைச்சிட்டாங்கன்னு சொல்லி பாடியை தோண்டி எடுத்துட்டு போயிட்டாங்கம்மா. அதை கொண்டு போய் எலக்ட்ரிக் சுடுகாட்டுல எரிச்சிட்டாங்கம்மா.
அண்ணே, வந்தவங்க யாரு? அவங்களோட பேர் எதுவும் சொன்னாங்களா?
இல்லம்மா, கேட்டதுக்கு அவருக்கு வேண்டப்பட்டவர்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாம அவங்களும் உங்களை மாதிரி போலீஸுங்கிறதுனால என்னால எதுவும் கேட்க முடியலம்மா.
அண்ணே, வந்தது இவங்களான்னு பாருங்க.
ஆமாம்மா, இவங்க தான். இவங்களும் இன்னொரு சாரும் தான் வந்து பாடியை தோண்டி எடுத்துட்டு போயிட்டாங்கம்மா. சரிங்கம்மா, வரேன்.
என்னங்க அது? நாம ஒண்ணு நினைச்சா வேற ஒண்ணு நடக்குது. என்ன ரஞ்சனி இது? நாம யோசிச்சு அங்க போறதுக்குள்ள அந்த ரூபாவதி வேலையை முடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த ரூபவதி இந்த கேஸ்ல இவ்வளோ தூரம் யோசிப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்களை பழி வாங்குறதுக்காக இந்த லெவலுக்கெல்லாம் இறங்குவாங்க.
இல்ல கதிர், என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காக மட்டும் ரூபாவதி இதை செய்யல. இதுல வேற ஏதோ இருக்கு.
என்னன்னு ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா?
எக்ஸாக்டா கெஸ் பண்ண முடியல. ஆனா இந்த கொலைக்கும் ரூபாவதிக்கும் ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் இருக்கு. அது மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். அதை மறைக்கிறதுக்காக தான் இப்ப இருக்கிற எவிடன்ஸ் எல்லாத்தையுமே அழிச்சுக்கிட்டு இருக்கா.
அதுக்காக தான் அன்னைக்கு குருவோட வீட்டுக்கும் போயிருக்கா.
என்னது, குருவோட வீட்டுக்கு ரூபவதி போயிருக்காங்களா?
ம், ஆமா, சந்துரு சார் தான் சொன்னாரு. அவர் சொன்னதை வச்சு பார்த்தா ரூபாவதி இந்த கேஸ்ல காட்டுற இன்ட்ரெஸ்ட் என்ன பழி வாங்குறதுக்காக மட்டும் இல்ல, யாரையோ காப்பாத்துறதுக்காகவும் இருக்கலாம்.
அப்ப நீங்க சொல்றத வச்சு பார்த்தா ஒண்ணு இந்த கொலைய அந்த ரூபவதி தான் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வேண்டப்பட்ட யாராவது ஒருத்தர் பண்ணியிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு நம்ம ரூபவதியை ஃபாலோ பண்ணாலே அந்த உண்மையை கண்டுபிடிச்சிடலான்னு தோணுது. ஆனா அவங்கள எப்படி ஃபாலோ பண்றது?
கதிர், உங்களால இதை பண்ண முடியும்.
என்னாலயா? ஏங்க, என்னதான் அந்த ரூபாவதிக்கு நல்லாவே தெரியுமே, நான் அவங்க கூட க்ளோஸுங்கிறதும் தெரியும். அப்புறம் எப்படி நான் அவங்கள ஃபாலோ பண்றது?
கதிர், உங்களால நேரடியா போக முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
ம்,
ஆனா உங்க ஃப்ரெண்டு யாரையாவது இதுக்கு ஹெல்ப் பண்ண வைக்க முடியுமா?
எப்படி, என்ன மாதிரி ஹெல்ப்?
யாராவது உங்க ஃப்ரெண்டை அனுப்பி அந்த ரூபாவதிக்கு இன்டர்வியூ எடுக்க வைக்கணும்.
ஓகே,
அந்த டைம்ல எப்படியாவது நாம அந்த ரூபாவதியோட போனை பக் பண்ணணும். அப்படி பண்ணிட்டா நாம ரூபாவதியோட போன் காலை எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணலாம். கண்டிப்பா ரூபாவதி இந்த கொலை சம்பந்தமா யார்கிட்டயாவது பேசதான் செய்வா. அப்போ இதுல இருக்கிற உண்மையை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
super idea Ranjani. Okay, இனிமே அந்த இன்டர்வியூ மேட்டர் நான் பார்த்துக்கிறேன். It don't worry. நான் இப்போவே என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிடுறேன். ஒரு நிமிஷம், நாளைக்கே இன்டர்வியூக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். அம்மா, நீ இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாதுமா. அவங்க ஒரு ஹெல்ப் கேட்டாங்க, அதனால தான் அவங்க கூட போயிட்டு வந்தேன்.
இதெல்லாம் எதுக்குப்பா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? நான் யாரு உனக்கு? என்கிட்ட எதுக்கு நீ இதெல்லாம் சொல்லணும்?
மா, என்னம்மா?
ஆமாப்பா, அம்மாதான். நான் எங்க போனா என்ன, போனா நான் திரும்ப வந்தா உனக்கு என்ன, திரும்ப வரலன்னா கூட உனக்கு என்ன? உனக்கு அதுவா முக்கியம்?
மா, ஏம்மா இப்படிலாம் பேசுற?
வேற எப்படிப்பா பேச சொல்ற? படிச்சு படிச்சு உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ மறுபடியும் அந்த பொண்ணு கூட போய் தானே சுத்திட்டு வர. அதுவும் நான் வீட்ல இல்லாத நேரமா பார்த்து ராத்திரி முழுக்க சுத்திட்டு வந்திருக்க.
மா மா ப்ளீஸ், ஏம்மா சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதம்மா. நாங்கள் ஒன்றும் ஊரை சுற்றிட்டு வரல, ஒரு முக்கியமான வேலையாக தான் போயிட்டு வரோம்.
ஓ சரி சரி சரி, நீ முக்கியமான வேலையா தான் போயிட்டு வரேன்னு நான் வச்சுக்கிறேன். பெத்தவ நான் கூட அதை நம்பலான்னு வச்சுக்கோ. ஆனா மத்தவங்க அதை நம்புவாங்களா?
இந்த மாதிரி நேரத்துல ஒன்னா சேர்ந்து பார்த்தவங்க கிட்ட போய் ஒவ்வொருத்தர்கிட்டயா முக்கியமான வேலைக்கு போனோம் முக்கியமான வேலைக்கு போனோம்னு சொல்லிட்டு இருப்பியா?
மா மா இரு.
உன்ன சொல்லி குத்தம் இல்லடா, அவளை சொல்லணும்.
கொஞ்சம் பொறு.
ஒரு ஆம்பளை உனக்கு வேணா அது சாதாரணமா இருக்கலாம், ஆனா அவ ஒரு பொம்பளை தானே, அவளுக்கு ஒரு குழந்தை இருக்குல்ல, அவ இத பத்தியெல்லாம் யோசிக்கவே மாட்டாளா?
அம்மா ஏம்மா?
இப்படி கல்யாணம் ஆகாத ஒரு பையன் கூட ஒன்னா போய் சுத்திட்டு வரமேன்னு அது தப்புன்னு தெரியாது? யார் யாரு எப்பப்ப எப்படி மாறுவாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
மா தயவு செஞ்சு பேசாம இரு. ஏம்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்க? உன் வாய்க்கு வந்ததை இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பியா? என்ன நடந்துச்சுலாம் யோசிக்க மாட்டியா? அவங்க இதெல்லாம் ஏம்மா இப்படி எல்லாம் பண்ற?
டேய் போடா போ, விடியறதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு. ரெண்டு பேரும் வேற எங்கேயாவது போய் நல்லா சுத்திட்டு வாங்க.
அம்மா இப்போ உனக்கு என்னம்மா பிரச்சனை? நான் தான் ரஞ்சனி தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கா நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
இந்த பார், அந்த நினப்பெல்லாம் தூக்கி ஓரங்கட்டு. மத்த விஷயத்துல வேணா உன் இஷ்டத்துக்கு நீ நடந்துக்கலாம், ஆனா உன் கல்யாண விஷயத்துல நான் எடுக்கிறது தான் முடிவு, அதை மாத்தவே முடியாது.
மா.
ஆமாமா, நான் இங்கதான் இருக்கேன். ரஞ்சினி வீட்டுல தான் இருக்கேன். ஆ, வைரவேலு கொஞ்சம் வெளியூர் போயிருக்கானா, வந்ததும் பார்த்து பேசிட்டு சொல்றேன். ஆ, இல்ல இல்ல இல்ல, அவங்கிட்ட நான் பேசிக்கிறேன். ஆ, சரி சரி. ஆ, வச்சிடவா? ஆ, ரஞ்சினி வாமா.
அம்மா,
பொண்ணு வீட்டுல இருந்தா பேசினாங்க. எப்போ ஊருக்கு வருவீங்க, கல்யாண வேலையை எப்ப ஆரம்பிக்கலான்னு ரொம்ப மும்முரமா இருக்காங்க. நான் தான் வேலுக்கிட்ட அதை பத்தி பேசவே இல்லையே. அதனால ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலான்னு சொல்லிட்டேம்மா.
அது
ரஞ்சனி, நான் உன்னை நம்பிதாம்மா இருக்கேன். நீதான் எப்படியாச்சும் வேலுக்கிட்ட பேசி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும்.
சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா. ரஞ்சனி, துவைச்ச துணியெல்லாம் அப்படியே போட்டு வச்சிருக்கேன், மடிச்சு வைக்கிறேன்.
ம்
குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கம்மா.
ரஞ்சினி அக்கா,
வா வெங்கட்.
என்னக்கா கடை கொஞ்ச நாளா மூடியே இருக்கு?
கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, அதான் கடையை திறக்கல. சீக்கிரமா திறந்துருவோம்.
எனக்கு எல்லாம் தெரியும்க்கா. வேலண்ணா போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க, அதானே கடையை திறக்க முடியல. விடுக்கா எல்லாம் சரியாயிடும்.
சரி, என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லக்கா, கொஞ்ச நாளா கடை பக்கமே வர்றது இல்லையா, அதான் ஓனர் உங்களை பார்த்து பழைய பாக்கி 3000 ரூபா வாங்கிட்டு வர சொன்னார்க்கா.
ரஞ்சனி, ஏன் இப்படி பண்ண? ஏன் என்கிட்ட பொய் சொன்ன? சொல்லு ரஞ்சனி, என்கிட்ட எதுக்கு மறைச்ச?
அம்மா, அது வந்து
நேத்தே பணம் ஏதாவது வேணும்னா என்கிட்ட தயங்காம கேளுன்னு சொன்னேன்ல, எதுக்கு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட பொய் சொன்ன?
இல்லம்மா, இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்து பணம் வர வேண்டியது, அதான் பாத்துக்கலான்னு இருந்தேன்.
அதுக்காக இப்படி ஒருத்தர் நம்ம வீடு தேடி வந்து கேட்கற அளவுக்கு வச்சுக்க கூடாதுமா. தம்பி நீ இரு, நான் பணம் எடுத்துட்டு வரேன்.
சரிங்கம்மா.
வெங்கட், அவங்க வேலுவோட அம்மா, அவங்களுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது.
ஆ, ஐயோ சாரிக்கா.
இந்தா நீ கேட்ட பணம்.
ஆ தேங்க்ஸ்மா. அக்கா நான் வரேன்.
ஆ.
ரஞ்சனி, எனக்கு வைரவேல் மட்டும் மகன் இல்லம்மா, நீயும் என் மகதான். உனக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. சரி, இரு வரேன்.
என்னம்மா துணியெல்லாம் வச்சு பேக் பண்ணிட்டு இருக்க?
ஊருக்கு போறதுக்கு.
நேற்று தானே போயிட்டு வந்த, இன்னைக்கு எங்க போற?
நான் போறதுக்கு இல்ல, நீ போறதுக்கு.
இது நான் எதுக்கு ஊருக்கு போனோம்?
காரணம் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காத. கொஞ்ச நாளைக்கு நீ இங்க இருக்க வேண்டாம். நீ ஊருக்கு போயிரு. நான் சொல்லும் போது நீ வந்தா போதும்.
என்னம்மா பேசிட்டு இருக்க? ஊருக்கு போ, ஊருக்கு போனா எந்த ஊருக்கு நான் போவேன்?
அடடடடா, இவர் அப்படியே குழந்தை பாரு, எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கல்ல. ஐயே,
அதேதாம்மா நானும் சொல்றேன். நீ எதுக்காக என்ன ஊருக்கு போக சொல்றேன்னு புரியாத அளவுக்கு நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது.
இந்த பாரு கதிரு, தேவையில்லாம சண்டையை வளர்த்துக்கிட்டு இருக்காத. தயவு செஞ்சு நீ கிளம்பு. அதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
இனிமே நீ இங்க இருக்க கூடாது. நான் எப்ப சொல்றேனோ அப்ப வந்தா போதும், நீ கிளம்பு.
மா, எனக்கு புரியல. நான் இங்க இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அப்படி என்னம்மா பண்ணிட்டேன்? ஏம்மா என்னை ஊருக்கு அனுப்புறதுல உனக்கு கஷ்டமா இல்லையா?
கஷ்டமா தாண்டா இருக்கு, என்ன பண்றது? இப்ப நான் படுற கஷ்டத்தை பார்த்தா நாளைக்கு உன் வாழ்க்கையே கஷ்டமா போயிடும்னு பயந்துதான் இப்படி ஒரு முடிவே நான் எடுத்திருக்கேன். நீ இங்க இருந்தீன்னா கண்டிப்பா அந்த ரஞ்சனிய பார்க்காம பேசாம எல்லாம் இருக்க மாட்டடா. அது உனக்கு நல்லது இல்ல. அதனால நீ கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்க வேண்டாம், கிளம்பு.
ஆ, நான் இங்கேருந்து போயிட்டா மட்டும் ரஞ்சனியை நினைக்காம இருந்தவனே நினைக்கிறியா? இதெல்லாம் உனக்கு முட்டாள்தனமா தெரியல? இங்க பாருமா, நான் ரஞ்சனியை மறக்கிறது ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான விஷயம்லாம் இல்லை. தேவையில்லாம இந்த மாதிரி யோசிக்கிறத விட்டுட்டு வேற ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு.
டேய், இப்ப நான் சொல்றத கேட்க முடியுமா முடியாதா?
முடியாதுமா, என்னால் ஊருக்கெல்லாம் போக முடியாது. நான் இங்கே தான் இருப்பேன்.
நீ மட்டும் இப்ப கிளம்பி போகல, அதுக்கப்புறம் நான்
அம்மா.